நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வித உரங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். ஸோ ரொம்ப எம்ப விவசாயம் செய்கிறது ரொம்ப ரொம்ப எளிமை அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு செடி வளர்க்குறதுக்கும் பெரிய அளவில் விவசாயம் பண்ணுறதுக்கும் பெரிய வேறுபாடு கிடையாதுங்க. ஆனால் என்னென்னா புரிதல் வேணும். ஒரு செடி வளர்றது எப்படி வளர்க்குறோம், நம்ம எப்படி ஒரு குழந்தை வளர்க்குறோமோ அதே மாதிரி தாங்க இயற்கையாக நம்ம என்ன ஒரு விவசாயம் பண்ணுறோமோ அப்படின்னாலும் அதை தே அதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆனால் முதன்மை ஆதாரமாக வெள்ளம், அதாவது தமிழில் சொல்லணும் அப்படின்னா நீர் ஆதாரம். வெள்ளம்ன்றது நான் மலையாளத்தில் சொல்லிட்டேன். நீர் ஆதாரம் ரொம்ப முக்கியமாக வேணுங்க. சூரிய வெளிச்சம், காற்றோட்டம், இது போக நிறையா விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கணும். இது வந்து பேசிக்காக உள்ள விஷயம். நீராதாரம் இல்லாத இடத்துல நீங்கள் விவசாயம் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்கள் மேலை நாடுகளில் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களாம் சொல்லுவாங்க நீராதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி விவசாயம் பண்ணுறாங்கன்னு. ஆனால் நீர் இல்லாமல் பண்ண மாட்டாங்கங்க, நீரை கொண்டு தான் வந்து விவசாயம் பண்ணுவாங்க. ஸோ நீர் ஆதாரம் அப்படி ஓரம் கட்டிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் ரெண்டே ரெண்டு உரங்கள். ஒன்று இயற்கை உரம், இன்னொன்று வந்து செயற்கை உரம். இயற்கை உரம் அப்படின்னா என்ன அப்படின்னா தாவர கழிவு, விலங்குகளோட கழிவு, அதாவது விலங்குகளோட எச்சம், விலங்கோட ஆய் அப்படின்னு கூட சொல்லலாம். அது குதிரைச்சாணம், மாட்டுச்சாணம், ஆட்டுச்சாணம், கோழிச்சாணம் எது வேணாலும் இருக்கலாங்க. நமக்கு ஈஸியாக நிறையா வள நிறையா கிடக்கக்கூடியது. இப்போ நம்ம சிங்கத்தோட சாணமும் பார்த்தீங்கன்னா அது உரம் தான். நம்ம சிங்கம் வளர்க்கவா முடியும்? வளர்க்க முடியாதுல்ல. அப்போ நம்ம வீட்டு விலங்குகளை எதை எதை வளர்ப்போம், அதோட சாணங்கள் எல்லாமே உரங்கள் தாங்க. அதே மாதிரி தாவர கழிவுகள் அதுவும் உரந்தாங்க. இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களில் கிடைக்கக்கூடியது எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா இயற்கை உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இலை உதிர்ந்து விழுகுது அப்படின்னா அதுவும் ஒரு என்னன்னா இயற்கை உரம் தாங்க. இயற்கை உரத்தை பற்றி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா மக்கக்கூடிய பொருட்களுமே ரொம்ப ஈஸியாக எளிமையாக மக்கணுங்க. கிட்டத்தட்ட ஆறு வருஷம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் அதெல்லாம் கிடையாது. மூன்று மாதம், ஆறு மாத காலமெல்லாம் ரொம்ப குறுகிய காலத்தில் இதெல்லாம் மக்கக்கூடிய பொருளோ அதெல்லாமே இயற்கை உரம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா செயற்கை உரம் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா கனிம வளங்கள். அதாவது நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கனிமம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் கிடைக்கக்கூடியது. இப்போ நம்ம சொல்லலாம் இரும்பு, பொட்டாசியம், மக்னீசியம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் என்ன ஆகும் கனிமம்னு சொல்லுவோம். அதுலேருந்து என்ன பண்ணுவாங்க, தாவரங்களுக்கு தேவையான சத்துக்களை பிரித்து எடுத்து கொடுப்பாங்க. அதாவது இயற்கை உரத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கரிம உரம் அப்படின்னுவாங்க. செயற்கை உரங்களை கனிம உரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கனிம உரம் அப்படின்றது என்னன்னா பர்டிகுலராக என்ன இருக்கும், அந்த அந்த தேவையான சத்தை மட்டுமே பிரித்து அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்சோண்டு எடுத்து தண்ணியில் வந்து கரைச்சி இல்லைன்னா வந்து எந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி என்ன சொல்லுவாங்க கொடுக்க சொல்லுவாங்க. இயற்கை உரங்களை பொறுத்தவரை பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் செயற்கை உரத்தை பொறுத்தவரை அளவுக்கு அந்த என்ன இதில் கொடுக்குறோம் அப்படின்னா அது மாதிரி தாங்க கொடுக்கணும். ஸோ கரிம உரம் அப்படின்றது இயற்கை உரம், கனிம உரம் அப்படின்றது செயற்கை உரம்ங்க.
செயற்கை உரத்தில் நான் சொல்லியிருப்பேன் கிட்டத்தட்ட பதிமூணு வகையான சத்துக்கள் வந்து இருக்கும் அப்படின்னு. அதில் முதல் முதன்மையான மூணு சத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்பிகேன்னு சொல்லுவோம். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றியெல்லாம் கண்டிப்பாக வரப்போகிற நாட்களில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பேசிக்காக ரெண்டே ரெண்டு உரம் தாங்க. அப்போ வீட்டில் கிடைக்கக்கூடிய சமையலில் கிடைக்கக்கூடிய மக்கும் எல்லா பொருளை வச்சு என்ன பண்ணலாம், நம்ம வீட்டுக்கு உண்டான, அதாவது என்ன சொல்லலாம்னா வீட்டு மாடி தோட்டமாக இருக்கணும், கொல்லைப்புற தோட்டங்களுக்கு தேவையான உரங்களை வந்து ரொம்ப எளிமையாக என்ன பண்ணிடலாம், த தயார்படுத்திடலாம். ஸோ அதை தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் வந்து இது செயற்கை உரங்கள் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், பர்டிகுலராக அந்த அந்த தாவரத்துக்கு என்ன சத்து வேணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை கடையில் போய் கேட்டோம் அப்படின்னா கொடுப்பாங்க. ரொம்ப எளிமையாக ஒன்று சொல்லிடுறேங்க. நீங்கள் புல் வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா யூரியா யூஸ் பண்ணுவாங்க. என்னென்னா யூரியாவோட முக்கியது என்னது, அது வந்து என்ன சத்து அப்படின்னா தலைச்சத்து. மொத்தத்தில் ஒரு செடி சர்ருன்னு வளரணும், நல்லா பச்சை பசேன்னு வளரணும் அப்படின்னா அதுக்கு நைட்ரஜன் தாங்க ரொம்ப தேவைப்படும். நைட்ரஜன் சத்து ஃபுல்லாக இருக்கிறது யூரியா தான். ஸோ யூரியா புல் வளர்க்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா யூரியா அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நெல் வளர்க்குறவங்களும் என்ன பண்ணுவாங்க, யூரியா அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த செடியை வளர்க்குறதுக்கு, அதாவது புல்லு மாதிரி செடியை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன வைக்கணும், காய்க்க வைக்கணும், பூக்க வைக்கணும். அதை வளர்க்குறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தலைச்சத்துக்கு இந்த யூரியா வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக இன்னும் டெப்த்தாக வந்து விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.